அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று அந்த லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டுக்குடைய கிரகம் லக்னாதிபதியுடன் சேர்ந்து, உதாரணத்துக்கு வந்து மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி பலம் பெற்று ஆட்சி பெற்று லக்னத்தில் புதனும் சூரியனும் சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. மூன்றின் அதிபதி சூரியன் வந்து சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகர் யா யார் தயவும் இல்லாமல் தன்னுடைய தன்னுடைய சொந்த தன்னுடைய சொந்த காலில் தன்னுடைய முயற்சியால் ஜாதகர் வெற்றி அடைந்து கொண்டே போவார். இதை மாற்றவே முடியாது. ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர், ஜாதகரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவர் மூன்றாம் அதிபதி. ஒரு பாவகத்துக்கு மூன்றாம் பாவகம் ஜாதகரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். இதில் என்ன அப்படின்னா, லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் நண்பர்களாக இருந்துட்டாங்க அப்படின்னா ஜாதகர் வெற்றி என்பது எவ்வளவு மற்ற கிரகங்கள் மற்ற திசை புத்திகள் தடைகள் விதித்தாலும் தடைகளை கொடுத்தாலும் ஜாதகர் கடுமையாக கட்டாயம் வெற்றி பெறுவார். சார், அப்போ கும்ப லக்னத்துக்கு செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கிற சிறப்பு அப்படின்னா கட்டாயம் ஜாதகர் வெற்றியை நோக்கி பயணிப்பார். அவருக்கு என்ன கேட்டீங்கன்னா கடுமையான போராட்டம், மனோ வலி, உடல் வலி, மனோ வலியுடன் போராடி வெற்றியை நோக்கி நகருவார். என்னைக்குமே கிரகத்துக்கும் கிரகத்துக்கும் தான் பகையை வளைஞ்சு ஆதிபத்தியத்துக்கும் ஆதிபத்தியத்துக்கும் பகை கிடையாது. மூன்றாம் ஆதிபத்தியத்துக்கும் நான்காம் ஆதிபத்தியத்துக்கும் அஞ்சாம் ஆதிபத்தியத்துக்கும் பகை இல்லை. அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு பாவகத்திற்கு மூன்றாம் பாவகம் அந்த பாவகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றதா வளைஞ்சு, அந்த பாவகம் எதிரி பாவகம், அந்த பாவகம் ஒரு பாவகத்துக்கு பன்னெண்டாம் பாவகம் அழிக்கும், அது உண்மை. அதைத்தான் சொல்லுதா வந்து ஜோதிட சாஸ்திரம். எங்கேயுமே பாவகத்திற்கு எதிரியாக சொல்லப்படலை. இப்போ மூன்றாம் பாவகாதிபதி லக்னத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருப்பது சிறப்பு. அதுவே மிதுன லக்னத்திற்கு புதன் சூரியன் சேர்க்கை கிடுகிடுன்னு உயர்வாங்க. அதே கும்ப லக்னத்திற்கு செவ்வாய் சனி சேர்க்கை கடுமையான போராட்டம், வலி, வேதனையுடன் முன்னேறுவார்கள். இருக்கும், ஆனால் முன்னேற்றம் இருக்கும். அப்பப்பா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறப்பா, நான் வலி கொஞ்சம் வலி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வலியும் வேதனையும் இருக்கும். ஆனால் முன்னேறுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது லக்னாதிபதி பலம் பெற்று லக்னாதிபதியுடன் மூன்றாம் வீட்டுக்குரிய கிரகம் இருக்கும் பொழுது கட்டாயம் ஜாதகர் தன் வாழ்க்கையில் யார் உதவியுமின்றி தன்னுடைய முயற்சியால் ஜாதகர் ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஜாதகர் அடைந்தே தீருவார். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், கட்டாயம் நடக்கும். புரியுதுங்களா?